October இருபத்து மூன்று ஜெபமாலை மாதா வணக்க மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் ஜெபம். கடவுளின் ஆவியே, ஞானத்தின் ஆவியே, சந்தோஷ சமாதானத்தின் ஆவியே, எங்கள் மேல் எழுந்தருளி வாரும். புயல் காற்று வீசினது போல் வாரும். எங்கள் புத்தியை ஒளியின் வெள்ளத்தில் மூழ்கடியும். பிரகாசமுள்ள எரியும் நெருப்பை போல் எம்மிடத்தில் தங்கும். அச்சுவாலையில் எங்கள் மனதை பழுக்க காய்ச்சி மின்னும் வாளை போலாக்கும். அன்பின் அக்கினி குழம்பால் எங்கள் இருதயத்தை சுத்தி செய்தருளும். அசமந்தமான எங்கள் உள்ளத்தை கிறிஸ்துவின் கொதிக்கும் உடலாக மாற்றியருளும். தண்ணீரை அவர் இரசமாக்கினது போல, திராட்சை செடியில் ஓடும் ரசத்தை போல எம்மில் உயிரின் நீரோட்டமாய் இருப்பீராக. செபமாலை இராக்கினியே, பரிசுத்த ஆவியின் உதவியினால் நாங்கள் செபமாலையின் மதிப்பை அறிந்து அதை பக்தியாய் செய்யவும் நாலா பக்கமும் பரப்பவும் எங்களுக்கு உதவி செய்யும். ஆமென்.